தலைவா, இன்னைக்கு இங்கே தான் வந்தோம். பேய் இருக்க மாதிரியே காமிச்சு. நானும் இவனும் தான் வந்தோம். சரிம்மா இங்கே பேய் இருக்காதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க தான் வந்தோம். ஆனால் அந்த இடத்துல ஏதோ உருவம் மாதிரி இருந்துச்சு. திடீர்னு நடந்து வந்த மாதிரி இருந்துச்சு.
என்னடா சொல்கிறேன்?
ஓடிட்டேன்யா.
ஏய் கேட்டு திறந்துருக்கு, எப்பவும் திறந்தா இருக்குமா?
அதுதான் தெரியலையே.
ஏய் என்னடா மரம்லாம் அசையுது?
அது எங்கே வந்தாலுமே வரையுது, காற்று கசியுதுன்னு நினைக்கிறேன்.
இந்த பாருடா, ஒரு மரம் கூட அசையுதுடா.
வந்து அந்த அந்த கரெக்டாக அந்த அந்த இடத்துல இருந்தா ஒரு முக்கில் உருவம் அப்படியே படபடன்னு வந்துச்சு. மேலாம் பயந்துட்டான் கேமராமேன்லாம். ஏய்யா அவர் கூப்பிட்றா, அவங்க பாட்டு செவனேன்னு இருக்காங்கய்யா.
இருந்தீங்கன்னா அந்த பையன் இருந்தீங்கன்னா அந்த பைய கீழே தள்ளி விட்டு எங்களுக்கு அறிகுறி காட்டுங்க.
அட போ, அவங்க அவங்க பாட்டு செவனேன்னு இருந்துட்டு போறாங்க. ஏய்யா நம்மள கூப்பிட்ற?
வேறு வேகமாக ஆடுதான் பாரு. நீங்கள் பைய கீழே தள்ளி க தள்ளி விட்டீங்கன்னா தான் நாங்கள் நம்புவோம். யாராவது இருந்தீங்கன்னா
சட்டுன்னு அஞ்சு செகண்ட்ஸ் தட்டி விடுங்க.
கொஞ்சம் சீக்கிரம் இங்கே இருக்கிறீங்கிறத நாங்கள் நம்பணுன்னா.
ஏய் ஆமாய்யா, சுற்றி எங்கேயுமே காத்தடிக்கல, இங்கே மட்டும் தான் ஏதா இருக்குது. இந்தா தட்டி விடுங்க.
இன்னும் ஏறி போச்சு அப்படி.
ஏமலம் தான் ஏறி போணுச்சு.
இந்த பைய கீழே விழுந்தா தான் நாங்கள் நம்புவோம்.
நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வரல. அதுக்கு வேணாம், அது பேய் வச்சு
ரெண்டா இந்த பைய கொண்டா.
எனக்கு தெரிஞ்சு மந்திரவாதி கூட்டு வந்துடுறேன். பேய் கூட எனக்கு பயம் இல்லையா, நீ பயம் கொடுத்ததான் எனக்கு இன்னும் பயம் இருக்குது.
டேய்
இது வேற கேமரா மேடம் பைத்தியம் கடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்காதான்.
நான் தான்டா இனிமேலு வந்து நின்னா பப்பாரு நடந்து போ சீதே.
அங்கே இருக்குது.
அக்கால போட்டாங்க.
ஜெய் ஆஞ்சநேயா,
என்னது
ஆஞ்சநேயா.
ஆஞ்சநேயர் இங்கே கூப்பிடுற சொல்லி காட்டி அவர் பாட்டு சரியாயிட்டு இருக்காரு.
ஜெய் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய.
ஓம் கம் கம் கிரீம் கிரீம் பம் பம் ஓஹ
ஏ
ஏய்
எப்பட்றா?
வாயு
எப்பட்றா?
ஏ பைல்வான்,
வாயு தேவாய நம.
ஏய் சத்தியமா இதுல இதுல காத்தடிச்சா லைட்டா திறக்கலாம்.
ஏ பைல்வான் கே பச்சா.
இதுலயும் அவ்வளவு தூரம் போகுது.
அட அருணே, நீ பெரிய ஆர்டிஸ்டா இருக்கு.
காற்றை கண்ட்ரோல் பண்ணு பாய். வாயு தேவாட கூப்பிட்டேன் பாய்.
எப்படியா உண்மையா பேய கூப்பிட்டியா இல்ல அவரை யாரை கூப்பிட்டா?
வாயு தேவாய் மனசில் நினச்சேன், இது பண்ணுறேன்.
இந்த கிட்ட தூரம்
வாஸ்து ஆட்டோமேட்டிக்காக கதவுகள் திறப்பதென்ன பூட்டி உள்ள கதவு
செத்தவ யாரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் வாங்கப்பா, கொஞ்சம் அறிகுறியாச்சும் காமிங்க.
திறக்க.
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன்னா எங்களால் எங்களுக்கு உங்களா எங்களுக்கா எங்களால் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா?
என்னடா?
நீ எப்போ வந்தாலும் மட்டும் திறக்க பாக்குறேன்.
எப்படியா ஒரு பேட்டு கூட நிரப்பியா?
ஐயோ, ரெண்டு கேட்டு தொடுற அளவுக்கு ஆத்மாவுக்கு சக்தி இல்லையா?
ஆத்மா சக்தி இல்லையே இல்லை உனக்கு.
ஆத்மாவால் தொட முடியாதியா?
வருது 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 வருது. ஒன்றும் வரல, சும்மா சொல்.
அதாவது ஆத்மாவால் எந்த பொருளையும் தொட முடியாது. காற்று மூலியமாகவும் நிலத்து மூலியமாகவும் தான் தொடும்.
அப்போ தொட சொல்லு. உண்மையாக இருந்தால் திறக்க சொல்லு. உண்மையாக இருந்தால் திறங்க. நான் எதுவுமே எதுவும் சொல்ல முடியாது, உங்களோட இஷ்டம். இந்த கேட்டை திறந்துட்டு போங்க. நீங்கள் இருக்கீங்கன்னா,
வருது உள்ள.
தெனாவட்டு புண்டை பேசாத,
உண்மையாக இருந்தீங்கன்னா திறங்க.
தெனாவட்டா பேசாத.
இல்லைப்பா, கேட்டை திறக்க சொல்கிறேன்ப்பா. எனக்கு வந்து நம்பிக்கை வரணும், அந்த ஒரு காரணத்துக்காக.
நாங்கள் உள்ளே வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது உங்க மேலே.
கம்மியா நீ.
நாங்கள் உள்ளே வரணும்னு நினச்சா அந்த கேட்டை திறந்து காட்டுங்க. நாங்கள் உள்ளே வரணுமா வேணாமா?
உங்களுக்கு எங்களால் உதவி ஏதாவது வேணுமா, உள்ளே வரணும் நினைக்கிறீங்கன்னா அந்த கேட்டை திறங்க.
நாங்கள் உள்ளே வரணும் நீங்கள் நினச்சிங்கன்னா கேட்டு திறங்க.
இந்த கேட்டை சாத்துனதே நாங்கள் தான். ஆனால் எங்களுக்கு கேட்டு திறந்து வரணும் போல எங்களுக்கு ஃபீல். நீங்கள் வந்து விரும்பணும்.
உங்களுடைய உத்தரவு இருந்தால் நாங்கள் வரோம். எங்களால் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது.
உங்கள் பிள்ளையாக நினச்சி, உங்கள் பேர பிள்ளையாக நினச்சி, நீங்கள் எத்தனை பேர் இருந்தாலுமே உங்கள் பேர பிள்ளையாக நினச்சி
ஐயோ, ஆத்மாவோட எப்படியா பேசுவ?
அதான் ஏன் பேசிகிட்டு இருக்கிறேன்.
யாரை பிள்ளைலாம் பேசினா அது புரியுமாய்யா? யாயா அழுமுள்ள வர
இல் உங்களை பிள்ளையாக நினச்சி, உங்கள் இதாக நினச்சி திறக்கணுன்னா திறங்க. நாங்கள் உள்ளே வரோம். உங்கள் உத்தரவு படி உள்ளே வந்து உங்களுக்கு எங்களால் முடிஞ்சது. நீ எப்பப்போ எப்போ பார்த்தாலும் மந்திரத்தை பிடிச்சிட்டு எங்களுக்கு ஒரு காத்தாச்சும் கொடுங்க. எனக்கு வந்து எந்த ஃபீலுமே வரல. எனக்கு நீங்கள் இருக்கிற மாதிரியே ஃபீல் இல்லை, கொஞ்சமாச்சும் ஒரு ஃபீல். போன வாட்டி நான் வந்தேன், எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. ஆனால் அந்த வாட்டி அந்த ஃபீல் எனக்கு சுத்தமாக இல்லை. அந்த எனக்கு ஃபீல் வேணும். அந்த ஃபீல் இருந்தால் தான் எனக்கு நீங்கள் இருக்கேன்னு நம்ப முடியுது. போன வாட்டி அந்த ஃபீல் கொடுத்தீங்களே, இந்த வாட்டி அந்த ஃபீல் கொடுங்க. இவர் வேற யாருப்பா அப்பப்போ நடந்து வர போறார்.
எனக்கு தெரிஞ்சு இவருக்கு பேய் பிடிச்சான்னு தெரில.
இங்கே ஒரு ஆத்மாவெல்லாம் உட்காந்து வந்துருக்கு.
என்னப்பா சொல்கிறேன், நான் தடவி பார்த்தாலும் அதுதான் ஒன்றும் தெரியாது. ஆத்மா எப்படி உட்காந்துருக்கும்?
உங்கள் ஹார்ட் பீட் உங்கள் காதில் கேட்குற அளவுக்கு அமைதியான முறையில் போய் தொ தொட்டீங்கன்னா உங்கள் ஹார்ட் பீட் அது ஸ்டக்காகவும் இல்லை அதிகமாகும்.
சரி, எனக்கு கேட்டால் பேய் இருக்கா இல்லையா, எனக்கு அதுதான் இந்த ஷோவே வந்து பேய் இருக்கா இல்லையான்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது மட்டும்தான்.
உன் மனசு முழுக்க இங்க வரணும்.
பாரியா, ரெண்டு கையில் ஒரு கை தான் ஆடும் எனக்கு எப்பயுமே.
உன் மனசு முழுக்க இங்க வரணும், வேற எங்கேயும் போகக்கூடாது. வீட்டுக்கு கூட போய்க்கலாம்.
இவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
கேமரா கூட வாங்க.
ஜெய் ஸ்ரீராம்.
இவர் மந்திரவாதி மாதிரி ஊதிட்டு இருப்பார். எனக்கு இந்த கேட்டு திறந்து உள்ளே வந்து உங்களோட உத்தரவுப்படி உங்களுக்கு எதாவது நல்லது, எங்களால் முடிஞ்ச ஏதாவது உதவி உங்களுக்கு வேணுமா? அது இன்றைக்கி வந்து வீடியோ வந்து பார்ட் டூ வீடியோக்கு வந்து வரோம். இந்த வீடியோவில் நிறைய ஒரு செக்மெண்ட்லாம் வந்துச்சு.
யோ வாங்கய்யா.
அந்த பேய் வந்து கொஞ்சம் வர மாதிரி எங்களுக்கு வந்து ஃபீலாக இருந்துச்சு. இந்த பார்ட் டூ வீடியோவில் இந்த பார்ட் டூ வீடியோவில் எங்களுக்கு இதை மட்டும் தான் ஃபீல் பண்ணிச்சு. செகண்ட் பார்ட் ஒன்றில் பார்த்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து ஓடிட்டோம். இன்றைக்கி கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்தோம், ஏன்னா இவரு கூட வந்தோம். அடுத்த பார்ட் த்ரீ வீடியோவில் திருப்பி இந்த வீடியோ நாங்கள் வந்து தொடர்ந்துகிட்டே இருப்போம். பார்ட் த்ரீ வீடியோவில் வரோம். எங்களுக்கு இப்போ கூட நீங்கள் பாருங்கள், அந்த கேட்டு நவுந்துச்சு.
ஏ நிவாசு, ஏ நண்பன் நிற்கிதுடா.
அந்த கேட்டு நவுந்த இதெல்லாம் நாங்கள் பார்ட் டூவில் வரோம். என்னப்பா பார்ட் டூவில் வரோம். சரி, பார்ட் டூ தான் இந்த வீடியோ, பார்ட் த்ரீயில் வரோம். Okay friends, bye friends. ஏய் பின்னாடி திரும்புடா, ஏதோ சத்தம் கேக்குதுல. சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் த்ரீயில் வரோம், மீட் பண்ணுறோம். ஓகே.